இப்போ வந்து thulam rasi என்பவர்கள் இந்த மாதத்தில் என்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும்னா, செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரையும் உறுதியாக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். வேகம் அதிகமாக வண்டி ஓட்டக்கூடாது. வேகத்துக்கு அதிகமாக ஒருத்தன் வண்டி ஓட்டிகிட்டு வரான்னா அவனுக்கு எதுக்கையோ சைட்லேயோ நம்ம ஓவர்டேக் பண்ணிட்டு போகக்கூடாது. ஏன்னா நீங்கள் நிதானமாக கரெக்டாக போகிற நபர் தான். மற்றவங்களுக்கு பிரச்சனை நீங்கள் போய் ஃபேஸ் பண்ணிடலாம், உங்களுக்கே ஒரு பிரச்சனை யார் வந்து ஃபேஸ் பண்ண முடியும்? அப்போ நீங்கள் தான் ஆணி வேர். ஒரு குடும்பத்தோட ஆணி வேர் யார்? துலாம் ராசியாக தான் இருக்கும். நல்லா பண்ணி நல்லா செக் பண்ணி பாருங்கள். யார் வீட்டிலலாம் துலாம் ராசி என்பவர்கள் இருக்கிறீங்களோ அந்த வீட்டில் குடும்ப பொறுப்பை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு ஹாயாக சுற்றுவாங்க. அந்த அமைப்பை அவங்க பயன்படுத்திக்கிடுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? எல்லா விஷயங்களிலும் கவனம் செலுத்தினால், ஒவ்வொரு செயல்பாடுலையும் நிதானத்தை செயல்படுத்துறீங்கன்னா இந்த மாதம் துலாம் ராசிக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை.